Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே கோபி ஓவர் சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம பாக்கியாவை எதிர்த்து அதிகாரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியாவுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கள், நீங்கள் என்கிட்ட பேசுகிறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. எதுக்காக என் பக்கம் உட்காந்து நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல நீங்கள் எந்திரிச்சு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோபி இருந்துட்டு, இங்கே பாரு பாக்கியா, உன்கிட்ட நான் முக்கியமான விஷயம் பேசணும். நான் இந்த வீட்டில் இனிமே இங்கே தான் இருக்க போகிறேன். இந்த வீட்டை விட்டு நான் கண்டிப்பாக போக மாட்டேன். ஏன்னா இப்போ இனியா வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையே போய்கிட்டு இருக்கு. அவளோட வாழ்க்கையை நான் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியாவோ, இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் என்ன நடந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, இந்த வீட்டில் நான் செய்ய வேண்டிய கடமை நிறைய இருக்குது, அதை நான் செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அதுதான் இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே ஒன்று சேர்த்திட்டீங்கல்ல, அதுக்கப்புறமும் நீங்கள் எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும்? தயவு செஞ்சு நீங்கள் இடத்த காலி பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே கோபியோ, ஐயோ பாக்கியா, இனிமே இந்த வீட்டை விட்டு போகிற எண்ணம் எனக்கு சுத்தமாக இல்லை. ஏன்னா என் குழந்தையோட வாழ்க்கை ரொம்ப மோசமான நிலையில் போய்கிட்டு இருக்கு. நான் இந்த வீட்டை விட்டு போயிட்டா நீ என்ன பண்ணுவ? அந்த வேலைக்காரி செல்வி வீட்டு பையனுக்கும் அந்த இனியாவுக்கும் கல்யாணத்தை தானே பண்ணி வைப்ப. அது மட்டும் ஒருபோதும் நடக்கவே நடக்காது. அதை நான் நடக்கவும் விட மாட்டேன். இனியாவை பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சு அவளை நல்லா வாழ வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நிறைய கனவு கண்டு வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இனியா ஏதோ புத்தி கெட்டத்தனமாக இப்படி ஒரு தப்பாக பண்ணிட்டா. அதனால் இப்போ அவளோட வாழ்க்கையை நான் சரி செய்யணும். நீ என்ன தான் சொன்னாலும், என்ன நீ அவமானப்படுத்தினாலும் திட்டினாலும் சரி, நான் இந்த வீட்டை விட்டு போகிறதா இல்லை. இத்தனை நாளாக என் அம்மாக்காக நான் இந்த வீட்டில் இருந்தேன். இதுக்கப்புறம் என் பொண்ணோட வாழ்க்கையை நான் சரி செய்யணும். அதுக்காக நான் இந்த வீட்டில் இருக்க தான் போகிறேன். இங்கே பார், இனியா விஷயத்தில் நீ வந்து எதுவுமே அதாவது வரி பண்ணிக்காத, நான் பார்த்துக்கிறேன். அவன் வாழ்க்கையை எப்படி சரி செய்யணும், அவளுக்கு என்ன மாதிரியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன். நீ இனியாவை பற்றி நினச்சி கவலைப்படாத பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பொறுப்பு இருக்கிற மாதிரி ஓவர் சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. இதுக்கு முன்னாடி பொண்டாட்டி புள்ள எல்லாருமே பெத்த அம்மா அப்பா எல்லாருமே விட்டுட்டு போனவங்க தானே நீங்கள். இப்போ மட்டும் அந்த பொறுப்பு எங்கேருந்து வந்துருச்சு உங்களுக்கு? நீங்கள் இந்த வீட்டை விட்டு கிளம்புனாவே போதும், என் பொண்ணோட வாழ்க்கையை நான் பார்த்துக்க தெரியும். எனக்கு எப்படி என்ன எந்த முடிவு எடுக்கணும் அப்படின்றது எல்லாமே எனக்கு தெளிவாக தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபி இருந்துட்டு, இங்கே பார் பாக்கியா, நீ எவ்வளோ தான் பேசிக்கிட்டு இருந்தாலும் நான் இந்த வீட்டை விட்டு போகிறதா இல்லை, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோபி எந்திரிச்சு போயிடுறாங்க. எங்கள் பாக்கியா பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன இந்த ஆள், இந்த ஆளை இந்த வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தா நாளுக்கு நாள் நாளைக்கு நாளைக்கு இன்னைக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்போ இதே வீட்டில் தான் இருக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை இப்படியே விட போகிறதில்ல. நான் கண்டிப்பாக அந்த கோபியை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தணும். அவர் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் எதுவுமே நல்லதாக இருக்காது. பசங்களை எல்லாருமே அடிதடிக்கு கூட்டிகிட்டு போய் விட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட கொண்டு போய் விட்டுருவார். இவர் புத்தியே சரியில்லை. இவரோட அம்மா இவரை சரியாகவே வளர்க்கலை.
நான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டாமல் விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம செல்வி வந்து நம்ம ஆகாஷுக்கு வந்து நிறையவே பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நகை எல்லாத்தையுமே அடகு வச்சுட்டு பணத்தை கட்டிடுறாங்க. ஓரளவுக்கு நம்ம ஆகாஷ் வந்து குணமாகியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆகாஷ் கிட்ட நம்ம செல்வி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆகாஷ், இதுக்கப்புறம் நம்ம இந்த ஊர்லேயே இருக்க தேவையில்ல. உனக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா நம்ம வேறு எங்கேயாவது போயிடலாம், கண்காணாத இடத்துக்கு போயிடலாம். உனக்கு படிப்பும் வேணாம் ஒன்றும் வேணாம், நீ படித்த அளவுக்கு போதும். நீ படித்த படிப்புக்கு வேறு ஏதாச்சும் வேலை செஞ்சு நம்ம பொழைச்சிக்கலாம். நீ இந்த ஊரில் இருந்தீன்னா கண்டிப்பாக உன்னை உயிரோடு விட மாட்டாங்க. இங்கே பாரு ஆகாசு, இந்த அம்மா சொல்கிறத கேட்கணும் நீ. நம்ம இந்த ஊரை விட்டே போயிடுவோம், நம்ம நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தேடி போயிடுவோம். இந்த ஊரில் இருந்தால் நம்மளை நிம்மதியாக வாழ விட மாட்டாங்கப்பா. நான் சொல்கிறத கேட்காம இனியா பாப்பாவை லவ் பண்ணேன், இப்போ பார் அது எங்கே கொண்டு வந்து விட்டுருக்குன்னு. எங்கே பார் ஆகாஷு, இதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்டு நடந்துக்கோ, அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம செல்வி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆகாஷ் இருந்துட்டு, அம்மா நான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு இப்போதாம்மா தெரியுது. நான் பண்ண தப்பால் இப்போ நீங்களும் பாக்கியா ஆண்டியும் ஒன்றா இருக்க முடியாமல் போயிடுச்சு. எப்போவும் நீங்கள் ஒன்றாவே இருப்பீங்க. உங்களை பாக்கியா ஆண்டி ரொம்ப நல்லா கவனிச்சிக்கினாங்க. இப்போ உங்கள் ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பையும் நான் பிரிச்சிட்டேம்மா, என்னை மன்னிச்சிடுமா, ஏதோ தெரியாமல் நடந்த தப்பு. நான் அப்போவும் இந்த விஷயமெல்லாம் நடந்தால், அதாவது நானும் வினியாவும் லவ் பண்ணோன்னா இப்படியெல்லாம் பிரச்சனை நடக்கும்னு எனக்கு தெரியுமா. ஆனால் அதுக்காக தான் நான் இனியா கிட்ட நான் எத்தனையோ டைம் சொல்லியிருக்கேன், அவளை அவாய்டும் பண்ணியிருக்கேன். ஆனால் அவள் தான் என்னை விடாமல் துரத்தி துரத்தி லவ் பண்ணாமா, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நீ வேணும், கண்டிப்பாக எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னலாம் சொல்லிட்டு இருந்தாம்மா. ஒருவேளை நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டா அவள் ஏதாச்சும் பண்ணிக்குவாளோ அப்படின்ற ஒரு பயத்தில் தான்மா நான் அவளோட லவ்வை நான் அக்செப்ட் பண்ணேன். என்னை மன்னிச்சிடுமா, உனக்கும் பாக்கி ஆண்டிக்கும் நடுவில் இருக்கிற உறவை நான் இப்படி முறிச்சிட்டேனே, எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே செல்வி இருந்துட்டு அதை பற்றியெல்லாம் நினச்சி நீ எதுவும் வருத்தப்படாத ஆகாஷ், நம்ம இந்த ஊரை விட்டே போயிடுவோம். பாக்கி அக்காவுமே டெய்லியும் திட்டு வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்காக அந்த வீட்டில் கண்டிப்பாக பாக்கி அக்கா பேசியிருப்பாங்க, என்னால் நிறையவே திட்டு வாங்கியிருப்பாங்க அவங்க. நம்மளால் எதுக்கு மற்றவங்களுக்கு கஷ்டம், சரியா நான் சொல்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோ, நம்ம இந்த ஊரை விட்டே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி வந்து ஆகாஷ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கோபி இருந்துட்டு இனியா கிட்ட பேச போகிறாங்க. இனியா வந்து கோபியை பார்த்ததுமே ஒரு மாதிரி முகத்தை சுளிக்கிறாங்க. இங்கே நம்ம கோபியோ, இனியா செல்லம் இங்கே பாருடா, டேடி சொல்கிறத கேட்கணும், டேடி உன் நல்லதுக்கு மட்டும்தான் சொல்லுவேன். அந்த ஆகாஷை போய் லவ் பண்ணியிருக்கே, அந்த வீட்டை போய் நம்மளால் ஒரு நிமிஷம் கூட நிற்க முடியாது. நம்ம வீட்டில் ஏசி ஃபேனு சோஃபான்னு எவ்வளோ வசதியாக வாழ்ந்த போனோம். அந்த வேலைக்காரி செல்வி விட்டு பையனை நீ கல்யாணம் பண்ணிட்டு போனால் ஒரு பிச்சைக்கார வாழ்க்கையை தான் நீ வாழணும், சோத்துக்கு கூட சிங்கி அடிக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தோம் நீ எதுக்காக அந்த பையனெல்லாம் நீ லவ் பண்ண? இங்கே பாருடா இனிய செல்லம், அப்பா சொல்கிறத நான் நல்லா மண்டையில் ஏற்றி வச்சுக்கோ. அந்த ஆகாஷை கல்யாணம் பண்ணிட்டு போனேன்னா உன் வாழ்க்கையே நல்லா இருக்காது. அதனால தான் நானும் செழியனும் போயிட்டு அங்கே சண்டை போட்டுட்டு வந்தோம். இதெல்லாம் நீ தப்பாக நினச்சிக்க கூடாதுடா, சரியா? உன்னுடைய வாழ்க்கை எப்படி அமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றது இந்த டேடிக்கும் உன் பாட்டிக்கு உன் அண்ணனுங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நீயா ஒரு முடிவு எடுத்து போயிட்டு புதக்குழியில் விழுந்துட போகிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோபி வந்து இனியாவுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் இனியாவோ மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான் டேடி, பரவாயில்ல, நான் உங்களை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். ராதிகா ஆண்டியை தேடி நீங்கள் போனீங்க, உங்களோட சந்தோஷத்துக்காக போனீங்க. எங்கள் எல்லாரையும் அனாதையாக தவிக்க விட்டுட்டு அம்மாவுக்கே தெரியாமல் டிவோர்ஸ் வாங்கிறதுக்காக கோர்ட் வரைக்கும் கூட்டிகிட்டு போனவர் தானே நீங்கள். நீங்கள் நல்லது எது கெட்டது எது தப்பு எது சரி எதுன்னு சொல்கிறீங்களா? சீ டேடி, உங்களை நினைக்கவே எனக்கு அவ்வளோ ஒரு அருவருப்பாக இருக்குது. அம்மாவை நீங்கள் எவ்வளோலாம் கஷ்டப்படுத்திருக்கீங்க, அது தெரியாமல் நான் உங்கள் பக்கம் நின்று உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அம்மாவை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ தானே எனக்கு எல்லாமே தெரிய வருது, எல்லாமே புரியுது. டேடி, நீங்கள் எவ்வளோ கெட்டவங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் புரியுது. சீ அப்படின்ற மாதிரி எங்கள் இனியா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எங்கள் கோபி இருந்துட்டு, என்ன செல்லம், நான் இந்த அளவுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன ஏதுன்னு சொல்லி எதுவுமே பேசாமல் இருக்கியே, என்னடா ஆச்சு உனக்கு? இங்கே பார், அந்த ஆகாஷ் பையனவே நீ நினச்சிக்கிட்டு இருக்காத. அந்த ஆகாஷை நீ கல்யாணம் பண்ணிட்டு போனால் உன் வாழ்க்கை சத்தியமாக நல்லாவே இருக்காது. அதை நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்னு சொல்லி எங்கள் நம்ம கோபி வந்து அட்வைஸ் மேலே அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்க எங்கள் இனியா இருந்துட்டு, டேடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே கோபி இருந்துட்டு, என்ன இனியா செல்லம், நீ என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்கிறேன் சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே இனியாவோ, இல்லை டேடி, நீங்களும் ராதிகா ஆண்டியும் ஃபஸ்ட்டில் லவ் பண்ணீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர முடியல, அதனால் உங்களுக்கு அம்மாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணி வச்சாங்க. உங்களுக்கு பிடிக்காமையே அத்தனை வருஷம் வாழ்ந்தீங்க. அதுக்கப்புறம் நடுவில் ராதிகா ஆண்டி வந்ததும் அவங்க கூடவே போயிட்டீங்க. எங்கள் எல்லாரோட நல்லது கெட்டது எதுன்னு சொல்லி நினைக்காம எங்கள் எல்லாரையுமே அனாதை மாதிரி தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்க. அப்போது உங்களோட சந்தோஷத்துக்காக நீங்கள் ராதிகா ஆண்டியை தேடி போனீங்க. அப்போதெல்லாம் நாங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் போயிட்டோம்ல. இப்போது நான் ஆகாஷை லவ் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கௌரவ குறைச்சல்? அவன் கண்டிப்பாக படித்து நல்ல பெரிய ஆளாகுவான், நல்ல ஒரு பொசிஷனுக்கு போவான், எனக்கு அது நல்லாவே தெரியும். ஆனால் நீங்கள் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல டேடி. இன்றைக்கி நம்ம பணக்காரன் இருக்கோம், ஒரு நாளைக்கு இது எல்லாமே நம்ம இழந்து நடுத்தெருவில் நிற்கிற நிலமை கூட வரும். அதே இப்போ ஆகாஷ் வந்து ரொம்ப ஏழையாக தான் இருக்கான், ஒரு நாளைக்கு பணக்காரனாக கூட ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒருத்தர் மேலேருந்து கீழே இறங்குறதும் கீழேருந்து மேலே போகிறதும் கடவுள் கையில் தான் இருக்குது, அவங்களோட மனசை பொறுத்தது. இப்படி உங்களுக்கு மட்டும் கெட்ட எண்ணம் பிடிச்சி நீங்கள் எதுவுமே தப்பு பண்ணாத மாதிரி எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் அந்த அளவுக்கு எந்த ஒரு தப்பும் பண்ணலை டேடி. அவன் பணம் இல்லாமல் ஏழ்மையாக இருந்தால் அதுக்காக இப்படி தாழ்த்தி பேசுவீங்களா? இங்கே பாருங்கள் டேடி, நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும், அதை நியாயப்படுத்தணும், உங்ககிட்ட கெஞ்சி எப்படியாவது அவனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக நான் உங்ககிட்ட கேட்கல. நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன் இல்லைன்னா, ஆனால் நீங்கள் ஏதோ தப்பே பண்ணாத மாதிரியும் மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணாத மாதிரியும் தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் அந்த ஏழையாக இருக்கிற ஆகாஷை லவ் பண்ணதை விட நீங்கள் எங்கள் எல்லாரையும் தவிக்க விட்டுட்டு, முக்கியமாக அம்மாவை தவிக்க விட்டுட்டு, அம்மாவுக்கே தெரியாமல் டிவோர்ஸ் வாங்குறதுக்காக கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி நிறைய தப்பு பண்ணியிருக்கீங்க. சொல்லப்போனால் நீங்கள் பண்ணது தான் தப்பு டேடி, நீங்கள் பண்ணதே தப்பு. அதில் எனக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறீங்க? நான் ஏழையாக இருக்கிற ஆகாஷை மட்டும்தான் லவ் பண்ணேன். இப்படி மற்றவங்களுக்கெல்லாம் துரோகம் பண்ணிக்கிட்டு மற்றவங்கள யாரையும் கஷ்டப்படுத்தி அனாதையாக விட்டு நடுத்தெருவில் விட்டுட்டு போகல டேடி. உங்களை விட எனக்கு நல்ல புத்தி தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட பேசவே பேசாதீங்க. அதே சமயம் இப்படி நான் பேசிக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி ஆகாஷ் மேலே கோவப்பட்டு அவனை அடிக்க போகாதீங்க. அப்படி இன்னொரு டைம் நீங்கள் அடிக்க போனீங்கன்னா நானே உங்களை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி பிடிச்சி கொடுத்துருவேன். ஏன்னா நான் இப்போ அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லலை. அவன் எப்படியோ ஒன்று எங்கேயோ ஒன்று நல்லா இருந்தால் சரி, நான் கல்யாணம் பண்ணிக்கலனா கூட இருந்துட்டு போகிறேன். தயவு செஞ்சு அவன் பக்கம் திரும்பி பார்க்காதீங்க, அவன் எங்கேயோ ஒன்று வாழ்ந்துக்கிட்டு போயிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பேசுகிறாங்க. இங்கே இனியா பேசின பேச்சால் இங்கே கோபி வந்து ரொம்பவே குற்ற உணர்ச்சியோட தலை குனிஞ்சு அங்கேருந்து வராங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரி பாக்கியா கிட்ட காஃபி கொண்டு வர சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுமே காஃபி போட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. சரி சரி, கோபியும் இருக்கான்ல, அவனுக்கும் ஒன்று எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, அவருக்கு காப்பி போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தலையில் ஒன்றும் எழுதி வைக்கல, நானே அப்படி டென்ஷனில் இருக்கேன், என் வாயை கிளறாது. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன பாக்கியா திமுறா பேசிக்கிட்டு இருக்க, ஒன்று கொண்டு வரேன் இல்லை கொண்டு வர முடியாதுன்னு சொல்லு, நீ டென்ஷனாக இருந்தால் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இங்கே பாரு பாக்கியா, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. அந்த இனியாவை அந்த ஆகாஷ் பையன் அந்த பிச்சைக்கார பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா உனக்கு இப்போ சில்லுன்னு குளு குளுன்னு இருக்குமா? இப்போ அதுக்கு தானே என் மேலே எரிஞ்சு விழுற? சீ, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தி அறிவே இல்லையா? ஒரு தாய் மாதிரி பேசு, தன்னோட புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னு நினை. அப்படி நினச்சா மட்டும்தான் தன்னோட பிள்ளைங்களுக்கு நல்லது செய்ய முடியும். ஆனால் நீ போயிட்டு புதக்குழியில் தள்ள பார்க்குற இனியாவை இப்போ நாங்கள் எல்லாரும் ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஓகே சொல்லிட்டோன்னா இப்போ நான் நல்லவ உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி கேட்க, எங்கள் பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, உங்களோட புத்தி மாதிரி எனக்கு இல்லை, உங்களுக்கு இருக்கிறது எல்லாம் விஷம், நீங்கள் விஷ பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா சொல்கிறாங்க. ஆமாடி, நான் தான் விஷ பாம்பு, நீ வந்து ரொம்ப ரொம்ப நல்லவ, நீ என் பையனுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, அது தெரியலையா? கட்டின புருஷனுக்கு ஒரு பச்சை தண்ணி கூட மொண்டுன்னு வந்து கொடுக்க மாட்டேங்கிற, நீ எல்லாம் பேச்சு பேசுறியாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவோ, இங்கே பாருங்கத்த, கட்டின புருஷனா அதெல்லாம் எப்போவே முடிஞ்ச கதை, ஏதோ நடந்ததெல்லாம் தெரியாத மாதிரி தானே நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் தெரிஞ்சு தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கத்த, இனிமே இந்த ஒரு நிமிஷம் கூட உங்கள் பையன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. நான் நல்ல விதமாக சொல்கிறேன், உங்கள் பையனை பேசி கன்வின்ஸ் பண்ணி இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துங்க. அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேற, இந்த பாக்கியாவோட இன்னொரு முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டியதாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி, என்ன பாக்கியா மிரட்டி பார்க்குறியா? உன் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். ஏன் கோபி இந்த வீட்டை விட்டு போகணும்? அப்படி போகணும்னு என்ன அவசியம் இருக்குது? அவசியம் இருக்காத்த, இது என் வீடு, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு வாங்கின வீடு. இந்த வீட்டை வாங்கிறதுக்கு நான் நைட்டு பகலாக தூங்காமல் எவ்வளோ உழைச்சிருக்கேன் தெரியுமா? ரத்த வேர்வை சிந்திருக்கேன். இந்த வீட்டில் அவர் இருக்கணுமா இருக்கக்கூடாதான்னு சொல்லி முடிவெடுக்க வேண்டியது பொறுப்பு எனக்கு இருக்குது. நான் சொன்னால் அவர் வீட்டை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். போன்னு சொன்னதுக்கு என்னமோ என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து நான் காப்பாற்றணும், என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு டைலாக்கெல்லாம் பேசுகிறாரு. அவர் பொண்ணுன்ற ஞாபகம் இப்போ தான் வந்துச்சாமா அவருக்கு? இதுக்கு முன்னாடி நடுத்தெருவில் விட்டுட்டு போனாரே அப்போ தெரியலையாம்மா அவருக்கு? இங்கே பாருங்க அத்தை, என் பொண்ணோட வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். அவரை இந்த வீட்டை விட்டு போக சொல்லுங்கள், இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரியோ, என்ன இனியாவுக்கு அவனும் அப்பந்தான், அவனும் இதெல்லாம் யோசிக்க தானே செய்வான். இங்கே பாருங்க அத்தை, அவர் எதனா யோசிச்சுட்டு போகிறாரு, அவர் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நான் உங்களுக்கு எத்தனை டைம் தான் சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ஈஸ்வரி இருந்துட்டு, ஏன் பாக்கியா ஏன் இப்படி பிடிவாத பிடிக்கிற நீ? அவன் இந்த வீட்டில் இருக்கிறதுனால உனக்கு என்ன பிரச்சனை? ஆமாத்த பிரச்சனை தான். அவர் இந்த வீட்டில் இருந்தால் வீட்டில் உள்ள ஒருத்தர் கூட சரியாக வளர மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்க தப்பான எண்ணத்துக்கும் தப்பான வழிக்கும் தான் போவாங்க. இப்போ ஆகாஷை போயிட்டு செழியனை அடிச்சுட்டு வந்தானே, அந்த மாதிரி வீட்டில் நிறைய பிரச்சனை வரும். ஒரு காலத்துக்கு அவங்கள ரவுடியாகவே ஆக்கிடுவார் அவர். அவர் இருந்தார்னா பசங்கள்லாம் நல்ல வழியில் போக மாட்டாங்க. அவரே இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா சொன்னதுமே இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன பாக்கியா நீ பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, கொஞ்சம் நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி வந்து பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, இப்போ உங்கள் பையன் வெளியே போகலை அப்படின்னா கண்டிப்பாக இங்கே போலீஸ் வரும், போலீஸ் வந்து அடித்து கூட்டிகிட்டு போவாங்க, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம கோபி இருந்துட்டு, அம்மா என்னம்மா இவ இப்படி பேசுகிறா, இந்த பாக்கியாவை எப்படி தான் நான் இந்த வீட்டில் இருக்க சம்மதிக்க வைக்கிறது, எனக்கு ஒன்றுமே புரியல. நான் இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னா ஒருவேளை அந்த ஆகாஷுக்கும் இனியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குமா, கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு போக எனக்கு மனசே வரல அப்படின்னு சொல்லி இங்கே கோபி சொல்கிறாங்க.
எங்கள் ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பாரு பாக்கியா, எதுக்காக இப்படி அடம் பிடிக்கிற, எதுக்காக நீ இப்போ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, அவன் ஏதோ ஒரு இடத்துல இருந்துட்டு போயிட்டு போகிறான், தயவு செஞ்சு அவனை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லாத பாக்கியா. இங்கே பாருங்க அத்தை, எனக்கு வாயில் சொல்லி சொல்லி எனக்கு வாயே வலி எடுக்குது, தயவு செஞ்சு அவரை போக சொல்கிறீங்களா இல்லை நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா? இங்கே ஈஸ்வரி உடனே அழ ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. எங்கே நம்மளோட பிள்ளைய வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துட்டு போலீஸ் கால் பண்ணி, சார் உடனே இங்கே வாங்க, ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எண்ணி 10வது நிமிஷத்துலேயே எங்கள் போலீஸ் வந்து நிற்கிறாங்க. எங்கள் கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் அவ்வளோ ஒரு பதட்டமாக இருக்குது. அப்போ தான் செழியனும் எழிலும் வராங்க. இங்கே எழில் இருந்துட்டு என்னம்மாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க மொத்த விஷயத்தையும் எங்கள் பாக்கியா சொல்கிறாங்க. உங்கள் அப்பா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே செழியன் இருந்துட்டு, அம்மா நீ எதுக்காக இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, அப்பா அவர் பாட்டுக்கு இந்த வீட்டில் இருக்க போகிறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே நம்ம நம்ம பாக்கியா இருந்துட்டு, செழியா உன்கிட்ட நான் பேசலை, உன்கிட்ட ஏதாச்சும் பேசினாலோ திட்டினாலோ உன் பொண்டாட்டிக்கு கோவம் வரும், எதுக்காக விடு, நான் எதுவுமே உன்னை பேச போகிறதில்ல. எங்கள் எழில் இருந்துட்டு, அம்மா உனக்கு என்ன தோணுதோ அதை செய்யுமா, ஏன்னா இது உன்னுடைய வீடு, இது உனக்கு சொந்தமான வீடு, நீ இந்த வீட்டை வாங்கிறதுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்க, அதனால் நீ என்ன வேணாலும் பேசுமா, இந்த வீட்டில் யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு மட்டும்தாம்மா இருக்கு. இந்த வீட்டில் அப்பா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, கண்டிப்பாக அவரை வெளியே போக சொல்கிறதுக்கு எல்லா உரிமையும் உனக்கு இருக்குமா. நான் இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கலனாலுமே என்னை வெளியே போக சொல்கிற உரிமை உனக்கு இருக்குது. இந்த வீட்டில் யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்ற முடிவு நீங்கள் மட்டும்தாம்மா எடுக்க முடியும். இப்போ வந்து போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்துட்டு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க எங்கள் நம்ம பாக்கியாவோ, சார் இந்த ஆள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன் சார், இந்த வீடு என்னுடையது, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உழைச்சி வாங்கின வீடு சார், இந்த ஆள் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கல, என் வீட்டில் இருக்கிறது பிடிக்கல, அவர் போக மாட்டேன்னு சொல்லி இந்த வீட்டிலேயே உட்காண்ட்ருக்காரு, நீங்கள் தான் அவர்கிட்ட பேசி இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தணும், அப்படி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அவரை வந்து அரெஸ்ட் பண்ணலாம், நான் கேஸுமே எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு இப்படின்னு சொன்னதுமே இங்கே ஈஸ்வரிக்கு ரொம்பவே பதட்டமாக வருது. பாக்கியா கிட்டே கெஞ்சுறாங்க, பாக்கியா உன் காலில் கூட விழுறோம் பாக்கியா, தயவு செஞ்சு கோபி இந்த வீட்டை விட்டு போவேணான்னு சொல்லுங்க பாக்கியா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இதுக்கு முன்னாடி இங்கே ஈஸ்வரி இங்கே பாக்கியாவை ரொம்பவே திட்டிக்கிட்டு இருக்காங்க, ரொம்பவே பேசிக்கிறாங்க, அதாவது ஆணவம் பிடிச்ச மாதிரி நடந்துருந்துருப்பாங்க. இப்போ இப்படி ஒரு பிரச்சனை வந்ததுமே உடனே காலில் விழுறேன் கையில் விழுறேன் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கோபிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படியே திருட்டு மொழி முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே போலீஸ் இருந்துட்டு கோபிக்கிட்ட வந்து பேச வராங்க. இங்கே பாருங்கள் சார், இது உங்கள் வீடு கிடையாது, இந்த வீட்டோட ஓனர் வந்து இந்த வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகலாமே, எதுக்காக நீங்கள் இங்கே இருக்கீங்க? தேவையில்லாத பிரச்சனை தானே. நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகல அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டியதாக வரும். எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக முடிவெடுத்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போலீஸ் இருந்துட்டு கோபி கிட்ட சொல்கிறாங்க. அங்கே கோபிக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. பாக்கியா கிட்டே போய் பேசுகிறாங்க. பாக்கியா கொஞ்சம் யோசித்து முடிவெடு பாக்கியா, நான் இருக்கிறதுனால இங்கே எந்த பிரச்சனையும் வராது, என் பொண்ணோட வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இங்கே இருக்கிறேன். அதை புரிஞ்சிக்காமல் நீ ஏன் பாக்கியா இப்படியெல்லாம் நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? நான் உனக்கு பாவம் பண்ணதான் இல்லைன்னு சொல்ல, அதெல்லாம் நான் அதாவது திருந்திட்டேன் நான், அதெல்லாம் மறந்துரு பாக்கியா. நான் உன்னை பண்ணாத கொடுமையெல்லாம் பண்ணியிருக்கேன், அது ஏதோ ஒரு கெட்ட காலம். இப்போ உன்னை நான் வந்து ரொம்பவே உயர்வாக தான் பாக்கியா நினைக்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போன்னு மட்டும் சொல்லாத பாக்கியா. என் பசங்க கூட என் அம்மா கூடலாம் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். தயவு செஞ்சு போலீஸை இங்கேருந்து போக சொல்லு பாக்கியா அப்படின்னு சொல்லி இங்கே கோபி கெஞ்சுறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு இங்கே பாருங்கள், திரும்பவும் உங்கள் கூட எனக்கு பேச விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோபி நேற்று வரைக்கும் அப்படியே அதாவது அப்படியே ரொம்ப திமிராக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த அதாவது இனியாவோட விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், ரெஸ்டாரண்ட்டு பிரச்சனையும் நீ பார்த்துக்கோ, வெளியே மட்டும்தான் உனக்கு நல்லா முடிவெடுக்க தெரியுது, நம்ம வீட்டு அதாவது குடும்பம்னு வந்துட்டால் அதில் சரியான ஸ்டடியான ஒரு முடிவை உன்னால் எடுக்க முடியல, நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ரொம்பவே அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு நடந்துக்கிற மாதிரி எங்கள் பாக்கியா கிட்டே பேசிட்டு இருந்திருப்பார். ஆனால் இப்போது பாக்கியா காலில் விழாத குறையாக கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. எங்கள் பாக்கியா இருந்துட்டு வெளியே போயா தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக போலீஸ் அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவில் இருக்காங்க. இங்கே நம்ம ஈஸ்வரிக்குமே என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போது நம்ம ஈஸ்வரி பாக்கியா காலில் விழுந்து கத்தி கதறினாலுமே கண்டிப்பாக பாக்கியா வந்து அவங்களோட முடிவை வந்து மாற்றிக்க போகிறது கிடையாது. ஏன்னா கோபி இந்த வீட்டில் இருந்தால் பசங்களோட வழி வந்து சரியில்லாமல் போயிடுமோ, அவங்களோட புத்தி மாறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அதனால் அதை ஒன்று மட்டும்தான் மனசில் வச்சு எங்கள் பாக்கியா வந்து இப்படி ஒரு முடிவுக்கே வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். கோபி இந்த வீட்டை விட்டு போனால் தான் கண்டிப்பாக எல்லாமே நல்லாயிருக்கும், இனியாவோட வாழ்க்கையிலுமே பிரச்சனை இல்லாமல் இருக்கும், இனியாவும் எல்லாத்தையும் மறந்துட்டு படிக்க ஆரம்பிப்பா. இவங்க இந்த வீட்டில் இருந்தால் தேவையில்லாமல் பிரச்சனையை கொண்டு வந்து வீட்டில் உள்ள எல்லாரோட நிம்மதியும் கெடுத்துருவார். கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு கோபி வெளியே போயே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நம்ம பாக்கியா நின்றுக்கிட்டு இருக்காங்க. கோபி வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த வீடு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you friends.